தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அமைச்சர்கள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், சமூக அமைப்பினர்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் பொதுமக்களுக்கு பல்வேறு பரிசு பொருட்கள் மற்றும் கரும்பு வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்நிகழ்ச்சியில் மணவெளி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் சட்டப்பேரவை தலைவர் ஏம்பலம் செல்வம் மணவெளி தொகுதியை சேர்ந்த பொதுமக்களுக்கு கரும்பு வழங்கினர். நிகழ்ச்சி புரணாங்குப்பம் அங்காள பரமேஸ்வரி ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்று பின் செல்வம் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவித்து கரும்பு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
Puducherry ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் மற்றும் தொண்டமாநத்தம் பகுதிகளில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பில் நடைபெறவுள்ள உள்கட்டமைப்பு பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். கூடப்பாக்கம் மந்தைவெளி திடல் பகுதியில் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பூமி பூஜை, தொண்டமாநத்தம் மீனாட்சிப்பேட்டை பகுதியில் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பூமி பூஜை மற்றும் தொண்டமாநத்தம் மோடி தெருவில் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை உள்ளிட்ட பல்வேறு பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் பிரபாகர், சமூக சேவகர் சாய் தியாகராஜன், முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, நிர்வாகிகள் மல்லிகா, பாலு, முரளி, முருகன், பழனி, குப்புசாமி, கண்ணன், சிவா, ஏழுமலை, சசி, மணிகண்டன், சக்திவேல், சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் மற்றும் கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். நமது மக்கள் கழக தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான நேரு என்கின்ற குப்புசாமி வழிகாட்டுதலின்படி தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள், உயிர்காக்கும் இரத்த தான முகாம்கள் உள்ளிட்ட சமூக சேவைகளை தொடர்ந்து செய்து வரும் நமது மக்கள் கழக பொதுச் செயலாளர் விநாயகம் தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பொதுமக்களை நேரில் சந்தித்தார். அந்த வகையில் தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள மாரியம்மன் கோவில் வீதி, கங்கையம்மன் கோவில் வீதி, ஐயனார் கோவில் வீதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு வீடு வீடாக சென்று கேலண்டர்கள் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார்.
தொடர்ந்து சுப்பையா நகர் பகுதியில் உள்ள வீதிகளில் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு கேலண்டர்கள் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்வில் தட்டாஞ்சாவடி தொகுதி நமது மக்கள் கழக பிரமுகர்களான அன்பழகன், தணிகாச்சலம், கணேஷ், மாறன், அற்புதம், புகழ், ரவி, சரவணன், கார்த்திக், சங்கர் உள்ளிட்டோர் மற்றும் தட்டாஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்த நமது மக்கள் கழக பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். Puducherry முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோலைநகர் பகுதியில் சின்னாத்தா அரசு மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வகுப்பறைகள் கடுமையாக சேதமடைந்திருந்ததைத் தொடர்ந்து அவற்றை புதுப்பித்து வழங்க வேண்டும் என தொகுதி பொதுமக்கள், பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமாரிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமாரின் தொடர் முயற்சியின் பயனாக ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பில் பள்ளியின் சேதமடைந்த வகுப்பறைகள் புதுப்பிப்பதற்கான அரசாணை பெறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வகுப்பறைகள் புதுப்பித்தல் பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. அதேபோல் அருகில் உள்ள காட்டாமணி குப்பம் ஆரம்ப பள்ளியின் பின்புற மதில் சுவர் சேதமடைந்திருந்த நிலையில் சரி செய்ய ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பில் அரசாணை பெறப்பட்டு இப்பணிகளுக்கான பூமி பூஜைகளை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் பிரிவு இரண்டின் செயற்பொறியாளர் பக்தவச்சலம், உதவி பொறியாளர் வேல்முருகன், இளநிலை பொறியாளர் திவாகர் நீலகண்டன், பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி, துணை இயக்குநர் ராமச்சந்திரன், முதன்மை கல்வி அலுவலர் அனிதா, சித்தானந்தா மேல்நிலைப் பள்ளி முதல்வர் சாய் வர்கீஸ், காட்டாமணி குப்பம் பள்ளி தலைமை ஆசிரியர் பாலசுப்ரமணியம் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
Puducherry மாநிலத்தில் நமது மக்கள் கழக தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான நேரு என்கின்ற குப்புசாமி வழிகாட்டுதலின்படி தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட பணிகள் மற்றும் சமூக சேவைகளை மேற்கொண்டு வரும் நமது மக்கள் கழக பொதுச் செயலாளர் விநாயகம் தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட தாகூர் நகர் பகுதியில் அமைந்துள்ள தூய ஆவியார் ஆலயத்திற்கு நேரில் சென்று ஆலய அருட்தந்தை ஜில்பர்ட் ஜெயராஜ் மற்றும் அருள்தந்தை மரிய லூயிஸ் ஆகியோரை சந்தித்து ஆசி பெற்றார். இந்த சந்திப்பு நிகழ்வின் போது நமது மக்கள் கழக தட்டாஞ்சாவடி தொகுதி பிரமுகர்கள் அன்பழகன், தணிகாசலம், கணேஷ், மாறன், அற்புதம், சதீஷ், புகழ், ரவி, சரவணன், குணா, சிவராமன், தினேஷ், கலை, காமராஜ், கார்த்திக் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
Puducherry ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருகேச கிராமணி தோட்டம் வாழைக்குளம் அரசு குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த சுமார் ஐம்பது இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் விழா காமாட்சி அம்மன் கோவில் வீதியில் அமைந்துள்ள ராஜ்பவன் தொகுதி பாஜக அலுவலகத்தில் நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். கட்சியில் இணைந்த இளைஞர்கள் மாநில தலைவர் ராமலிங்கத்திற்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் கட்சியில் இணைந்த அனைவரையும் பாரதிய ஜனதா கட்சியின் துண்டு மற்றும் பொன்னாடை அணிவித்து வரவேற்று வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் வல்லுநர் பிரிவு அமைப்பாளர் நாகராஜன் மற்றும் சப்தகிரி குழும இணை இயக்குநர் விஜயானந்த் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகளான யுவராஜ், பிரகாஷ், ஆனந்தராஜ், பாரதி கண்ணன், சந்துரு, ராஜேஷ், ராம் சகாயம், ரமேஷ், சேகர், சங்கர், விஜய், பசுபதி, வினோத், கோவிந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Puducherry வீர தமிழரசி வேலுநாச்சியார் இலக்கிய சமூக இயக்கம் சார்பில் தமிழர் திருநாள் பொங்கல் விழா அரியாங்குப்பம் இருசாம்பாளையம் கிராமத்தில் முனீஸ்வரன் கோவிலில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு இயக்கத்தின் செயலாளர் கலைவாணி கணேசன் வரவேற்புரை வழங்கினார். தொடர்ந்து ஓய்வு பெற்ற சுங்கத்துறை ஆய்வாளரும் இயக்கத்தின் நிறுவனருமான கலைவரதன் பொங்கல் திருநாளின் சிறப்புகள் குறித்து விளக்கி தலைமை உரையாற்றினார். இலக்கிய பேரவைத் தலைவர் தனசேகரன் பாராட்டுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக முக்குலத்தோர் பாசறை பொறுப்பாளர்கள் சங்கையா, ராம்குமார், அழகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இயக்கத்தின் இணை செயலாளர் வெற்றிவேலன், காஞ்சனா, ரத்தின விநாயகம், மனோஜ்குமார் ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். மேலும் கவியரங்க நிகழ்ச்சியில் கவிஞர்கள் திவ்யா ராமன், கலைவாணி சதீஷ், நித்யா, புவனா, மதன், சுதர்சனன், குமரவேல், ஓவியா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பொங்கல் பற்றிய கவிதைகளை வாசித்தனர். கவியரங்கில் பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு தமிழர் திருநாள் பொங்கல் விழாவை சிறப்பித்தனர்.
Puducherry மாநில அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தின் ஏழாவது மாநில மாநாடு பாலமோகனன் திடலில் அமைந்துள்ள விஜயலட்சுமி நினைவு அரங்கத்தில் நடைபெற்றது. மாநாட்டிற்கு சங்கத்தின் மாநில தலைவர் ராஜலட்சுமி தலைமை தாங்கினார். அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தின் அகில இந்திய பொதுச் செயலாளர் சிந்து மாநாட்டில் கலந்து கொண்டு பேசுகையில், இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இளம் தலைமுறையினரின் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்தும் வகையில் ஊட்டச்சத்தான உணவு வழங்குவதற்காக கிராமப்புறங்களில் அங்கன்வாடி திட்டம் தொடங்கப்பட்டதாக கூறினார். அங்கன்வாடிகள் மூலம் குழந்தைகளின் ஆரோக்கியத்தை உறுதி செய்யும் பணி இன்றளவும் தொடர்கிறது என்றும், நாடு முழுவதும் இருபத்தி மூன்று லட்சம் அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் பணியாளர்கள் பணியாற்றி வருவதாகவும் தெரிவித்தார். அங்கன்வாடி திட்டங்களை பாதுகாக்கவும் குழந்தைகளின் ஆரோக்கியத்தை உறுதி செய்யவும் ஒன்றிய மற்றும் மாநில அரசுகள் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். முன்னதாக அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் அகில இந்திய துணைத் தலைவர் சுதா சுந்தரராமன் மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றினார். மேலும் மாநாட்டில் அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தின் தமிழ் மாநில பொதுச் செயலாளர் தேவமணி, அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேள கௌரவ தலைவர் பிரேமதாசன், செயல் தலைவர் ராதாகிருஷ்ணன், பொதுச் செயலாளர் முனுசாமி, அரசு ஊழியர் சங்க காரை பிரதேச செயலாளர் ஷேக் அலாவுதீன், செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். மாநாட்டின் வேலை அறிக்கையை சங்க பொதுச் செயலாளர் தமிழரசி வாசித்தார். பொருளாளர் செல்வராணி வரவு செலவு அறிக்கை தாக்கல் செய்தார். திரளாக அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டனர். மாநாட்டில் ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைகளை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அங்கன்வாடி ஊழியர்களுக்கு மேற்பார்வையாளர் பதவி உயர்வு வழங்க வேண்டும், அங்கன்வாடி ஊழியர்களுக்கு இருபத்தைந்து சதவீத பதவி உயர்வு வழங்க வேண்டும், ஆறாவது ஊதியக்குழுவில் உதவியாளர்களுக்கான ஐம்பது சதவீத நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், போனஸ் நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், பணியில் இருந்த பணியாளர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் மாநாட்டில் புதிய மாநில நிர்வாகக் குழு தேர்வு செய்யப்பட்டது. தலைவராக தமிழரசி, செயல் தலைவராக ராஜலட்சுமி, செயலாளராக லலிதா, பொருளாளராக செல்வராணி உள்ளிட்ட பதினைந்து பேர் கொண்ட புதிய மாநில குழு உறுப்பினர்கள் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர்.
Puducherry உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள குண்டு சாலையில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு லட்சிய ஜனநாயக கட்சி மகளிர் அணி சார்பில் பொங்கல் திருவிழா, பரிசளிப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. லட்சிய ஜனநாயக கட்சி மகளிர் அணி தலைவி பிரபாதேவி ஏற்பாட்டில் நடைபெற்ற இவ்விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஃப்ரிட்ஜ், டிவி, வாஷிங் மிஷின் உள்ளிட்ட பரிசுகளையும் மகளிர் மற்றும் பொதுமக்களுக்கான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். மேலும் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி விழாவை சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஏர்போர்ட் மெயின் ரோடு முத்துலிங்கம்பேட்டை அருகே அமைந்துள்ள ராஜீவ்காந்தி குழந்தைகள் பூங்காவில் அடிப்படை வசதிகள் இல்லை என பொதுமக்கள் புகார் தெரிவித்ததன் எதிரொலியாக நமது மக்கள் கழக பொதுச் செயலாளர் விநாயகம் பொதுமக்களை சந்தித்து பூங்காவை நேரில் பார்வையிட்டார். அப்பொழுது பொதுமக்கள் பூங்காவில் அடிப்படை வசதிகள் மிக குறைவாக இருப்பதாகவும் நடைபயிற்சி மேற்கொள்ள போதிய வசதிகள் இல்லை என்றும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் இயற்கை உபாதைக்கு செல்ல கழிப்பிட வசதி இல்லை என்றும் தெரிவித்தனர். மேலும் பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள அமர்வதற்கான பெஞ்சுகள் பல உடைந்து சேதமடைந்துள்ளதாகவும் புகார் கூறினர். பொதுமக்களின் புகார்களை கேட்டு இந்த குறைகள் குறித்து Puducherry நகராட்சி அதிகாரிகளுடன் நேரடியாக பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்களுக்கு உறுதியளித்தார். இந்நிகழ்வில் பொதுமக்கள் மற்றும் நமது மக்கள் கழக நிர்வாகிகளான மாறன், புகழ், கார்த்திக், தணிகாச்சலம், சங்கர், சரோஜா, பஞ்சம்மாள், வெங்கடேசன், பாலாஜி ஆகியோர் உடனிருந்தனர்.
Puducherry அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டத்தின் சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு வருவாய் கிராமத்தில் திருவண்ணாமலை பிரதான சாலை வழுதாவூர் சாலை சந்திப்புக்கு நான்கு வழி சாலை சந்திப்பிலிருந்து தெற்கே பம்பை ஆற்றங்கரை வரை செல்லும் செல்லிப்பட்டு ஓடையில் ரூபாய் ஒரு கோடி நாற்பத்தேழு லட்சத்து அறுபத்தாறாயிரம் மதிப்பில் பாதுகாப்பு சுவர் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் மதிவாணன் மற்றும் இளநிலை பொறியாளர் ஹரிராம் முன்னிலை வகித்தனர். மேலும் ஒப்பந்ததாரர் பாவாடை ஜே CM மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் புதுவை வேதபாரதி சார்பில் பாவை விழா கூடாரை வள்ளி நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சி ஆலய நிர்வாக அதிகாரி சந்தானராமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் ஆங்கில மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாவை விழாவை தொடங்கி வைத்தார். இதனை முன்னிட்டு அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் ஆங்கில மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் திருப்பாவை பாராயணம், இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகளை வழங்கி பக்தி நிறைந்த சூழலில் இறைவனுக்கு பாடல்களை சமர்ப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் அப்பள்ளியின் ஆசிரிய ஆசிரியைகள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். உற்சவதாரர்கள் செல்வராஜன், சாந்தா குடும்பத்தினர்கள் மற்றும் குமுகாய நண்பர்கள் வட்டம் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான முழுமையான ஏற்பாடுகளை புதுவை வேதபாரதி ஒருங்கிணைப்பாளர் சந்திரசேகர் செய்திருந்தார். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
Puducherry மாநிலம் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விடுதலை நகர் உடந்தை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் ரூபாய் இருபது லட்சம் செலவில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் மூலம் முதலியார்பேட்டை, விடுதலை நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பயன்பெற உள்ளனர். இந்நிலையத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்களால் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் சுந்தரமூர்த்தி, கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் பக்தவச்சலம், உதவி பொறியாளர் ரமேஷ்குமார், இளநிலை பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Puducherry ஐ இ எஸ் எல் நல சங்கத்தின் புத்தாண்டுக்கான முதல் செயற்குழு கூட்டம் சங்க தலைவர் பெருமாள் தலைமையில் சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு செயலாளர் பாலையா வரவேற்புரை வழங்கினார். நிர்வாகிகள் ஹரிபுத்திரன், மூவரசு, அசோகன் மற்றும் குணசேகரன் ஆகியோர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். கூட்டத்தில் மூத்த துணைத் தலைவர் ஜோதிகுமார் கடந்த ஆண்டு சங்கம் மேற்கொண்ட சிறப்பான செயல்பாடுகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். தொடர்ந்து சங்கத்தின் பி ஆர் ஓ தனுஷ் பேசுகையில், கடந்த ஆண்டு சங்கத்தின் செயல்பாடுகளாக ஏழு வீர தாய்மார்களுக்கு ஓய்வூதியம் பெற்று தரப்பட்டது. ஐந்து வீர தாய்மார்களின் ஓய்வூதிய குறைபாடுகள் தீர்த்து வைக்கப்பட்டது. பதினெட்டு உறுப்பினர்களுக்கு பிறந்த தேதி திருத்தம் செய்து வழங்கப்பட்டது போன்ற பல்வேறு பிரச்சினைகளை சங்கமே தீர்த்ததாக தெரிவித்தார். மேலும் கடந்த காலங்களில் சங்கத்தை நிர்வகித்தவர்கள் எந்தவிதமான கணக்குகளும் காட்டாமல் ஆடிட்டிங் மேற்கொள்ளாமல் சங்கத்தை நெருக்கடிக்கு உள்ளாக்கியதாகவும் தற்போது அவற்றை முறைப்படுத்தி சரி செய்யும் நிலையில் நலசங்கம் செயல்பட்டு வருவதாகவும் மூத்த உறுப்பினர் குப்பன் எடுத்துரைத்தார். வீரமங்கையர் சேவையில் நமது நலசங்கம் சிறப்பாக செயல்பட்டு வருவதாக வீரமங்கை லட்சுமிகாந்தன் தெரிவித்தார். பொருளாளர்கள் மேனுவல் ராஜ் மற்றும் உதயகுமார் ஆகியோர் சங்கத்தின் வருங்கால வருட திட்டங்கள் குறித்து விளக்கினர். சுந்தரமூர்த்தி சங்கத்தின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து எடுத்துரைத்தார். சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்ட மேஜர் லூர்துசாமி முன்னிலையில் நலசங்க தலைவர் பெருமாள் சங்கத்தின் புத்தாண்டு கேலண்டரை வெளியிட்டார். நிறைவாக பொதுச் செயலாளர் நன்றி கூற செயற்குழு கூட்டம் நிறைவடைந்தது.
தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் கல்லூரி மாணவர்கள், சமூக அமைப்பினர்கள், அரசியல் கட்சியினர் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் பெண்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தி தமிழர் திருநாளை கொண்டாடி பரிசு பொருட்களை வழங்கி வருகின்றனர். இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் கொம்பின் பூரணாங்குப்பம் அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயம் அருகே அமைந்துள்ள முடியன்குளத்தில் இதயா கல்லூரி வணிகவியல் துறை மாணவிகள் சார்பில் பாரம்பரிய தைப்பொங்கல் விழா நடைபெற்றது. மாணவிகள் வண்ண கோலங்கள் வரைந்து மகிழ்ச்சியுடன் மண்பானையில் பொங்கல் வைத்து கும்மியடித்து விழாவை உற்சாகமாக கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து உரியடித்தல், இசை நாற்காலி, கோலப்போட்டி போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாக அதிகாரி பாஸ்கர், திருவெங்கடம் மற்றும் சுந்தராம்பாள் அறக்கட்டளையை சேர்ந்த ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Puducherry கோலாஸ் நகரில் அமைந்துள்ள திலகப்பிரியா நாட்டிய கலை அகாடமி சார்பில் இளம் கலைஞர்களின் பரதநாட்டிய அரங்கேற்றம் மற்றும் சலங்கை பூஜை விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக Puducherry சுற்றுலாத்துறை இயக்குநர் முரளிதரன் கலந்து கொண்டு கலைஞர்களை பாராட்டினார். கௌரவ விருந்தினர்களாக புதுவை கலைமாமணி டாக்டர் சுமதி சுந்தர், குமரகுரு கலை ஆனந்தரத்னம் மற்றும் டாக்டர் ரேகா ஆகியோர் பங்கேற்ற நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த அகாடமியின் நிறுவனரும் தலைமை ஆசிரியருமான சண்முகப்பிரியா அசோக்குமார் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மாணவர்களுக்கும் பரதநாட்டிய கலையை கொண்டு சேர்ப்பதை தனது வாழ்நாள் லட்சியமாக கொண்டு செயல்பட்டு வருகிறார். இவர் ஆடல் கலைமணி, ஆடல் பெருஞ்சுடர், சிறந்த நடன ஆசிரியர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆடல் கலைமகள் விருது பெற்றவர் மற்றும் அகாடமியின் உதவி ஆசிரியர் மோகனாஸ்ரீ, தமிழ்த்தாமரை மற்றும் இளம் கலைஞர்கள் லக்ஷன்யா, கவியாழினி, கனிஷ்கா, ஸ்ரீ அக்ஷயா மற்றும் சாகி ஆகியோர் தங்களது அரங்கேற்றத்தை நிகழ்த்தி பார்வையாளர்களின் பாராட்டை பெற்றனர். நடன நிகழ்விற்கு உயிரூட்டும் வகையில் நேரடி இசைக்குழு பங்கேற்று வாய்ப்பாட்டு வேல்முருகன், மிருதங்கம் வசந்தராஜா, வயலின் கிருபா முரளி ஆகியோர் இசையமைத்தனர். இந்த விழாவிற்கு நட்டுவாங்க கலைமணி புனிதா ஹரிகிருஷ்ணன் வரவேற்புரை வழங்க தொழில் முனைவர் அசோக்குமார் ராமச்சந்திரன் நிகழ்ச்சியை திறம்பட தொகுத்து வழங்கினார். ஏராளமான கலை ஆர்வலர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
దని the ప గ ప స గ ప the the ని స ద ని ద ప ద ప గ ప the the దని స గ స ని ని ద ప the the ప గ స గ స ని ద ప the the.
சுவாமி விவேகானந்தரின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாள் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு காரைக்கால் பாரதியார் வீதியில் அமைக்கப்பட உள்ள பாரதிய ஜனதா கட்சி அலுவலகம் அமையவுள்ள இடத்தின் முன்பாக சுவாமி விவேகானந்தரின் திருவுருவப் படத்திற்கு பாஜக சார்பில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பாஜக மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட ஏராளமான பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு சுவாமி விவேகானந்தருக்கு மரியாதை செலுத்தினர்.
Puducherry ஆர்எல்வி மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் ஏற்கனவே பத்து தொகுதிகளுக்கான தலைவர்களின் முதல் பட்டியல் வெளியிடப்பட்ட நிலையில் அதனைத் தொடர்ந்து ஆறு தொகுதி தலைவர்களை உள்ளடக்கிய இரண்டாவது பட்டியலை மாநில தலைவர் வெங்கட்ராமன் வெளியிட்டார். இதனை முன்னிட்டு நடைபெற்ற தொகுதி தலைவர்களின் அறிமுக கூட்டம் சிவகுமாரன் தலைமையில் கோமதி சங்கர், சுப்பிரமணியன் மற்றும் கவிதா ஆகியோரது முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் காலாப்பட்டு, ராஜ்பவன், லாஸ்பேட்டை, இந்திராநகர், மணவெளி மற்றும் நெட்டப்பாக்கம் ஆகிய ஆறு தொகுதிகளுக்கான தலைவர்களையும் மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளராக டாக்டர் கீதாமணியும் மாநில தலைவர் வெங்கட்ராமன் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். தொடர்ந்து புதிதாக நியமிக்கப்பட்ட அனைவரையும் வரவேற்று கட்சி துண்டு அணிவித்து அறிமுகம் செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியின் போது லாஸ்பேட்டை தொகுதியை சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சிகளில் இருந்து விலகிய இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட பெண்கள் முருகன் தலைமையில் தங்களை ஆர்எல்வி மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். இதுவரை மொத்தமாக பதினாறு தொகுதிகளுக்கான தலைவர்களை நியமித்துள்ளதாகவும் அதில் முப்பது சதவீதம் பெண்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற நோக்கில் ஐந்து பெண்களுக்கு தலைமை பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மாநில தலைவர் வெங்கட்ராமன் தெரிவித்தார்.
Puducherry இந்திரா நகர் தொகுதி திமுக கழக அலுவலகத்தில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சி தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையிலும் அவைத்தலைவர் கோதண்டராமன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்திய ஜனநாயக தலைவர் மற்றும் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் காந்தி தனது மனைவி கவிதாவுடன் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் முழு உடல் உறுப்பு தானம் செய்ததற்காக இந்திரா நகர் தொகுதி திமுக சார்பில் பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனையடுத்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் நிர்வாகிகள் அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து திமுக கழக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகனை சந்தித்து இந்திரா நகர் தொகுதி முக்கிய நிர்வாகிகள் வாழ்த்து பெற்றனர்.
வில்லியனூர் தொகுதியில் எல்ஜேகே கட்சியின் வேட்பாளர் மற்றும் பொதுச் செயலாளர் ரமேஷ் ஏற்பாட்டில் வில்லியனூர் தென் கோபுர வீதியில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவில் பல்வேறு மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கான போட்டிகள் நடைபெற்றது. கோலப்போட்டி, சமத்துவ பொங்கல் மற்றும் பாரம்பரிய சிலம்பம் நிகழ்ச்சிகளோடு மகளிர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் கோலப்போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களுக்கு குளிர்சாதன பெட்டி, மிக்சி மற்றும் எலக்ட்ரிக் குக்கர், சமத்துவ பொங்கலில் வெற்றி பெற்றவர்களுக்கு டிவி, எலக்ட்ரிக் குக்கர் மற்றும் நான்ஸ்டிக் தவா, விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு எல்இடி டிவி மற்றும் எலக்ட்ரிக் ஸ்டவ் குக்கர், குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபருக்கு இருபத்தி இரண்டு கேரட் தங்க நாணயம், விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் ஆறுதல் பரிசாக பட்டுப்புடவை பரிசுகளாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை எல்ஜேகே கட்சியின் பொதுச் செயலாளர் ரமேஷ் தலைமையில் கட்சி ஆதரவாளர்கள் செய்திருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.